இவரோட இருக்கிற தங்கக்கூடிய நாட்களை விட அவங்க அம்மா வீட்டுக்கு போகிற நாட்கள் தான் அதிகமாக இருக்குது. ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு இவங்க போகிறாங்க இல்லையா, அந்த டைமில் நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க அவங்க அம்மா வீட்டில் இல்லை, அம்மாவோடய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க.
எங்க இருக்காங்க? நல்ல விஷயம் தானே. அவங்க பாட்டி வீட்டுக்கு தானே போறாங்க.
பாட்டி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே கல்யாணம் ஆகாத மாமா இருக்காருல்ல, எப்போவுமே வந்து அவங்க பாட்டி வீட்டிலே வளர வளர விட்டுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பையன்தான் எங்களோட வாரிசு, பையன்தான் எங்கிட்ட இருக்கணும், பொண்ணு எங்கிட்ட இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடோடய இவங்க இருந்திருக்கிறாங்க.
பொண்ணோட அம்மா, அப்பா.
பொண்ணோட அம்மா அப்பா. பையன் பிறந்ததுக்கு அப்புறம் முழுமையாக வந்து அவங்க பாட்டி வீட்டில் தான் இருக்கு. ஹாஸ்டல்லேருந்து லீவுக்கு வரும் பாருங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு விசிட்டர் மாதிரி அம்மா வீட்டுக்கு வந்து திரும்ப அங்கே தான் போய் வளர்ந்துருக்குது. இது என்னடானா ஒரு உறவு ஏற்பட்டுருது அங்கே, மாமாவுக்கும் இந்த பொண்ணுக்கும் உறவு ஏற்பட்டுருது. அதையும் மீறி இந்த பொண்ணை தான் இவங்க கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு உண்மையை நம்ம வந்து கண்டுபிடிச்சு சொன்னோம். இதுக்கப்புறம் நான் இதை டிவோர்ஸ் பண்ணி இன்னொரு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் நான் குழந்தை பெற்று அப்படின்னு அவங்க வயசு, இந்த பொண்ணு வந்து மாறி வந்து என்னோட இருப்பாங்களா அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க. நான் சொன்னேன், இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது, பதில் சொல்ல வேண்டியது உங்கள் ஒய்ஃப் தான். ஒரு கவுன்சிலிங் கூட்டிட்டு வாங்க, நம்ம அவங்களோட பேசி பார்க்கலாம்.
கவுன்சிலிங் வந்தாங்க.
கவுன்சிலிங் வந்தாங்க.
ஓகே.
வந்ததுக்கப்புறம்
நீங்க இதுவரைக்கும் பார்த்த கேஸ் ஏதாவது ரொம்ப வியர்டா, இப்படியெல்லாம் கூட கேஸ் எடுத்துட்டு வருவாங்களா? அந்த மாரி ஏதாவது கேஸஸ் இருக்கா மேம்?
இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது லேட்டஸ்ட்டாக பண்ணது நம்ம ஒரு தம்பி வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு 1 இயர் ஆகுது. என் ஒய்ஃப் வர்றாங்க, ஆனால் நான் வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. இப்படியே நிறைய நாள், அதாவது இவரோட இருக்கிற தங்கக்கூடிய நாட்களை விட அவங்க அம்மா வீட்டுக்கு போகிற நாட்கள் தான் அதிகமாக இருக்குது. அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு வந்து இந்த மேரேஜ் லைஃப் கண்டினியூ பண்ணுமா வேணாமாங்கிற ஒரு டவுட்டே வந்துருச்சு எனக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எங்கிட்ட வந்தாங்க.
டவுட் இருக்கு.
அப்போ நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது அவங்க அம்மா வீட்டுக்கு இவங்க போகிறாங்க இல்லையா, அந்த டைமில் நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் அவங்க அவங்க அம்மா வீட்டில் இல்லை, அம்மா வீட்டுக்கு வர்றாங்க, ஆனால் அம்மா வீட்டில் இல்லை,
ஓகே. எங்க இருக்காங்க?
அவங்க அம்மா வீட்டுக்கு போய்ட்றாங்க, அம்மாவோடய அம்மா வீட்டுக்கு போய்ட்றாங்க.
ஓகே. அது நல்ல விஷயம் தானே. அவங்க பாட்டி வீட்டுக்கு தானே போறாங்க.
பாட்டி வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே கல்யாணம் ஆகாத மாமா இருக்காருல்ல, சார் நம்ம அதை கொஞ்சமாக பார்க்கும்போது பார்த்தாக்கா அவருக்கு வந்து கல்யாணம் ஆகாத அங்கேயே தான் இருக்கார், அவருக்கும் வயசு ஆயிடுச்சு.
ஓகே.
இந்த பொண்ணு வந்து இங்கே இருக்கிறத விட she is very happy there. அவங்க அம்மா இவனோட இருக்கிறத விட, இவங்க அம்மா வீட்டில் இருக்கிறத விட அங்கே இருக்கிறதுக்கு she is very happy. அப்போது நம்ம இந்த வந்து அவருக்கு என்ன நம்ம கண்டுபிடிக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த குடும்பத்தை பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறோம். அப்போது பார்த்திங்கன்னா இந்த பொண்ணை வந்து சின்ன வயசுலேருந்தே இவங்க அம்மா வீட்டில் இல்லை, எப்போவுமே வந்து அவங்க பாட்டி வீட்டிலே வளர வளர விட்டுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பையன்தான் எங்களோட வாரிசு. ஸோ பையன்தான் எங்கிட்ட இருக்கணும், பொண்ணு எங்கிட்ட இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு ஆட்டிடியூடோடயே இவங்க இருந்திருக்கிறாங்க, பொண்ணோட அம்மா அப்பா.
பொண்ணோட அம்மா, அப்பா.
ஸோ பொண்ணு வந்து ஒரு கொஞ்ச நாள் இவங்க வீட்டில், அதாவது பையன் பிறந்ததுக்கு அப்புறம் முழுமையாக வந்து அவங்க பாட்டி வீட்டில் தான் இருக்குது. படிக்கிறதுக்கு ஹாஸ்டலில் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல்லேருந்து லீவுக்கு வரும் பாருங்கள், சும்மா ஜஸ்ட் ஒரு விசிட்டர் மாதிரி அம்மா வீட்டுக்கு வந்துட்டு திரும்ப அங்கே தான் போய் வளர்ந்துருக்குது. நம்ம விசாரிக்கும் போது நமக்கு தெரிய வந்த விவரங்கள் இது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொண்ணு அங்கேயே இருக்காங்க வீட்டோட. அவங்க ஒரு டிவோர்ஸி, அவங்க வீட்டோட இருக்காங்க.
ஓகே.
அவங்க பொண்ணு அங்கே தான் இருக்குது. இது என்னடானா ஒரு உறவு ஏற்பட்டுருது அங்கே.
ஓகே.
அந்த பையன், அந்த மாமாவுக்கும் இந்த பொண்ணுக்கும் ஒரு உறவு ஏற்பட்டுருது. அதையும் மீறி இந்த பொண்ணை தான் இவங்க கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
அது அந்த பொண்ணுக்கு வந்து இங்கே வந்து இருக்கிறதுக்கான ஒரு மனசு இல்லை. அதனால தான் வந்து நான் வீட்டுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து பாட்டி வீட்டுக்கு போய்டு. ஸோ இந்த ஒரு உண்மையை நம்ம வந்து கண்டுபிடிச்சி சொன்னோம்.
ஓகே.
அப்போது அந்த பையன் என்ன சொன்னால், இன்னைக்கு காலத்தில் பொண்ணுங்கள்லாம் அப்படி தாங்க இருக்காங்க, இதை சரி பண்ண முடியுமா? ஏன்னா எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா லேட் மேரேஜஸ் தான் நடக்குது உங்களுக்கு. 30s தான் கல்யாணம் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் நான் இதை டிவோர்ஸ் பண்ணி இன்னொரு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் நான் குழந்தை பெற்று அப்படின்னு அவங்க வயசு. இந்த பொண்ணு வந்து எனக்கு வந்து மாறி வந்து என்னோட இருப்பாங்களா அப்படின்னு என்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க. நான் சொன்னேன், இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது, பதில் சொல்ல வேண்டியது உங்கள் ஒய்ஃப். வேணா ஒரு கவுன்சிலிங் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம அவங்களோட பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கவுன்சிலிங் வந்தாங்க.
கவுன்சிலிங் வந்தாங்க. ஓகே.
வந்ததுக்கப்புறம் அவங்க தான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னது. என்னை நான் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் தம்பி பிறந்த உடனே வந்து பொறக்கிறான்னா இந்த பொண்ணு அங்கே அந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு அவங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க.
ஓகே. ரொம்ப பாதிச்சிருக்கும்ல அவங்களுக்கு.
ஸோ அதனால வந்து அவளுக்கு அது வந்து ஒரு அங்கே இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து அவளுக்கு கொஞ்சம் இதமாக இருந்திருக்கு. ஸோ அந்த பொண்ணுடைய மன வேதனை அது, அதாவது அவளை ஊன் பண்ணியிருக்காங்க. அது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து மைண்டில் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அப்போது அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அவங்க மாமாவோட நெருக்கமாக இருந்திருக்கா. அப்போ நான் கேட்டேன், உங்கள் மாமாவுக்கும் ரொம்ப ஏஜ் டிஃப்ரென்ஸ் அதிகம், நீ வந்து ஒன்று இருந்தால் ஒழுங்காக இவனோட இரு, இல்லை அங்கே போய் அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னா அதை பண்ணு, ரெண்டும் கட்டனா ரெண்டு பேரையும் இது பண்ணக்கூடாது. இப்போ இந்த பையன் வந்து உன்னை மன்னிச்சு ஏற்றுக்க தயார், நீ திரும்பி அந்த உறவுக்கு திரும்பி போகக்கூடாது, அதுக்கெல்லாம் ஓகேவா இருந்ததுன்னா நீ சொல்லுமா அப்படின்னு கேட்டேன். அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் தயங்கிச்சு, அப்புறம் யோசிச்சிச்சு, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்குமே வயசு அதிகம்தான், அவங்களுக்குமே அந்த ஒரு புரிதல் இல்லாமல் தான் இருந்தாங்க, இப்போ நீங்கள் சொல்லும்போது தான் எனக்கும் புரியுது. நான் வந்து எனக்கு ஏற்பட்ட பாதிப்பில் நான் வந்து அங்கே ஒரு சப்போர்ட்டாக எனக்கு இருந்தபோது எனக்கு நல்லா இருந்துச்சு. பட் இவர் வந்து இவ்வளோ தங்கமாக வந்து என்னை வச்சுக்கிறேன்னு சொல்லும்போது நான் வந்து அதை விட்டுட்டு நான் இங்கே வந்து இருக்கிறேன், அங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
ஹஸ்பண்ட் கூடயே நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
ஸோ அது மாதிரி the counselling is also one of our இது. ஸோ இது வந்து இப்படிலாம் நடக்குமா அப்படின்னா நடந்திருக்கு.
ஓகே.
இதை இப்படி யோசிக்க முடியாதுல்ல. ஒரு அம்மாவே வந்து பெத்த பொண்ணை வந்து நான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கன்னுட்டு இருக்கிறாங்க, இன்னமும் இருக்காங்க.
ஸோ இந்த மாரி கேஸஸ்ல பார்க்கிறத விட ஜென்ரலாவே வந்துட்டு பேரண்டிங் அப்படிங்கிறது வந்துட்டு எவ்ளோ இம்பார்ட்டன்ட்?
சரி, பேரண்டிங் வந்து இப்போ நான் சொல்கிறது என்னடா, இவங்க வந்து பொண்ணே வந்து எனக்கு வேண்டாம், இப்போ பையன்தான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு பொண்ணு, அதாவது ஒரு மூட நம்பிக்கை, என் பொண்ணு இந்த வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த பையன் நல்லா வளர மாட்டானா அப்படின்னு ஜோசியர் சொன்னாராமா. அதுக்காக தான் வந்து இது பண்ணாங்க. அப்போது அந்த பொண்ணுக்கு வந்து மைண்டில் வந்து எப்போவுமே நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்மளை பிடிக்காது, நாம வேண்டாம், நம்ம வந்து ஒரு வேண்டாத ஒரு ஜந்துவாக தான் நம்ம இந்த வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வை வந்து இந்த பொண்ணுக்கு ஏற்படுத்திட்டாங்க. இது வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு நான் சொல்கிறேன். வேறு சில கேசஸில் நான் என்ன சொல்கிறேன்னா, பேரண்டிங் இங்கே தான் பேரண்டிங் வருது. ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு 8வது படிக்கும்போது ஒரு அஃபேர் இருக்குது, 10வது படிக்கும்போது அஃபேர் இருக்குது, 12வது படிக்கும்போது ஒரு அஃபேர், ஒன்று மாதிரி ஒன்று மாதிரி வருது. ஆனால் அந்த பேரண்ட்டை நான் வந்து இன்றைக்கும் வந்து நான் எனக்கு அவங்கள வந்து தெய்வமாக தான் நான் பார்க்குறேன். அதாவது தான் பொண்ணு வந்து எப்படியாவது காப்பாற்றி கொண்டு வந்துடணும்னு அவளுக்கு தெரியாமலேயே அவளை ஃபாலோ பண்ணி, அவளை வந்து நாங்கள் எங்ககிட்ட சொல்லி இந்த பையன் எப்படி என்ன பண்ணுறான், எது பண்ணுறான், என் பொண்ணுக்கு எதை டிஸ்டர்ப் பண்ண விட மாட்டானா, இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலேயும் அந்த பொண்ணை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அந்த பொண்ணை ஃபாரினில் படிக்க வச்சு, அந்த பொண்ணு இன்னைக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பெற்று நல்லா சந்தோஷமாக இருக்கா. ஸோ பொண்ணு தப்பு பண்ணால் கூட அது என் குழந்தை, நான் சமூகத்துக்கு அது நல்ல குழந்தையா ஒப்படைக்கணும் அப்படின்ற ஒரு தாய் உள்ளத்தோட அந்த அம்மா எவ்வளோ வேதனை, எவ்வளோ கஷ்டங்கள் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அவங்க அப்படியே அப்படியே கண்ணீரோட தான் வருவாங்க, அவ்வளோ இதோட. அப்போது அந்த பேரண்ட் வந்து தான் குழந்தைய நல்ல பிள்ளையா இந்த உலகத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய பேரண்ட் வந்து இன்னைக்கு இருந்தாங்கன்னா தான் குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளரும். இது வந்து நிறைய பேர் இன்னைக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நேரம் கூட இல்லைன்னு சொல்லலாம். நான் சொல்கிற இந்த கேஸில் வந்து இவங்க படித்த பேரண்ட் எல்லாம் கிடையாது. இவங்க வந்து பெரிய 24 ஹவர்ஸ் ஒர்க்கிங் பேரண்ட்டும் கிடையாது.
ஓகே.
நான் சொன்ன இந்த கேஸ் அப்படியே ஜாலியாக சுற்றிக்கிட்டு யார் சொல்கிறதையும் கேட்டுட்டு, ஒரு ஜோசியக்காரன் சொல்கிறதெல்லாம் கேட்டு பொண்ணை கொண்டு போய் விடுவாங்களா யாராச்சும்?
கரெக்ட்.
ஸோ பேரண்டிங் வந்து நல்லா இருந்ததுன்னா எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அது வந்து நல்லவனாகவும் தீயவனாகவும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்லியிருக்கான்.
நல்லவராவதும், தீயவராவதும்.
ஒரு தாய் வந்து ஒரு நல்லவளா இல்லைன்னா ஒரு நல்ல குழந்தைய இந்த நாட்டுக்கு தர முடியாது. நல்ல ஒரு வாரிசை நாட்டுக்கு நம்ம கொடுக்கவே முடியாது. ஸோ தாய்மார்கள் வந்து இதை நல்ல அந்த வாசகத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்.
யா, அக்ரீட். அண்ட் இந்த கேஸ்ல வந்துட்டு ஒரு பர்ட்டிகுலர் கொஸ்டின் இருக்கு மேம். அந்த பையன் பொறந்தாங்க இல்லையா? ஸோ அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன மாரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு அந்த பிரதர் சிஸ்டர்? Because இந்த மாரி கேஸஸ்ல அம்மாவே வந்து அந்த பொண் குழந்தைய ஒதுக்கி வைக்கும்போது, சம்டைம்ஸ் அந்த குழந்தைக்கு வந்துட்டு இவனால தானே என்னைய ஒதுக்கி வைக்கிறாங்க. நான் ஏன் இவன் கூட இருக்கணும்?
ஆ.
அந்த மாரி ஒரு ரைவல்ரி தோணும்.
இருக்கு, இருக்கு, இருக்கு. அந்த பொண்ணுக்கு வந்து அந்த ரைவல்ரிலாம் நெறைய இருந்திருக்கு. அந்த பையன் பொறக்கறதுக்கு முன்னாடி இருந்தே இந்த பேச்சு போயிருக்கு. பையனா பையன் பொறக்க போது, பையன் பொறந்தா பொண்ணு வீட்ல இருக்கக்கூடாதுங்கிற இவங்க டிஸ்கஷன் பண்ணும்போது, இந்த குழந்தை காதுல கேட்டிருக்கு. இந்த குழந்தை அப்ப சின்ன குழந்தை தானே. அப்போ அந்த குழந்தை வந்து என்ன பண்ணியிருக்கு, பையன் பொறந்தோனே பார்க்க வரமாட்டேன்னு சொல்லியிருக்கு.
ஓகே.
இவன் வந்தா என்னோட இம்பார்ட்டன்ஸ் போச்சு, நான் அவ்வளோதான் இந்த வீட்டுக்கு அப்படிங்கிறது அதனோட மனசுல என்ன குழந்தையா இருக்கும்போதே. அது சொல்லுது, நான் 5 வயசுல இருக்கும்போதே வந்து எனக்கு வந்து எங்க அம்மா அப்பாவுக்கு என்னை பிடிக்கலன்னு எனக்கு தெரியுது.
ம்.
நான் என் தம்பி வந்தா நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்து அந்த குழந்தையோட மனசுல வந்துருச்சு. அப்போ வந்து அது வந்து கேட்டுச்சாம், யாரோ அவங்க சொந்தக்காரங்க யாரோ கூட்டிட்டு போய் காமிக்கிறதுக்கு கூட்டு போகும்போது சொல்லிச்சாம், என் சொத்தை என் பேர்ல எழுதி வைங்க, அவனுக்கு கொடுக்கக்கூடாது, சொத்தை என் பேர்ல எழுதி வைங்க, நான் பார்க்க வரேன்னு அந்த குழந்தை சொன்னதை அது சொல்றான் அந்த பொண்ணுங்கிட்ட.
My God!
<laughs> ஆமா.
5 வயசுலயா? 5 வயசுல இப்படி சொல்லியிருக்காங்க.
அப்போ அது வீட்ல வந்து என்ன பேசுறாங்க? அப்போ வீட்ல பேசுறதுனுடைய
இம்பாக்ட்.
ஆமா. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துல ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஒரு சின்ன குழந்தை அங்கே வந்திருந்தது, ஆயுத பூஜை ஃபங்க்ஷனுக்கு. அது ஒரு பில்டர்ஸ் ஆஃபீஸ். அங்கே போய் வந்து நான் ஜஸ்ட் உள்ளே என்டர் பண்ணதும் அது வந்து ஆக்சுவலாக அந்த எம்டியோட சேர்ல உட்காந்துருந்தது. சரி, நான் குழந்தைங்கன்னா நல்லா விளையாடுவேன். போயிட்டு ஹாய் how are you அப்படின்னு, ப்ளீஸ் கம் சிட் அப்படின்னா. என்னடா இது வரவேற்பே ஒரு ஆஃபீஸ் மாதிரி வரவேற்கிறானா இந்த குட்டி பையன் அப்படின்ட்டு நானும் போய் உட்காந்தேன். உங்களுக்கு என்ன வேணும், என்ன மாதிரி வீடு வேணும் உங்களுக்கு அப்படின்னா. சரி, நம்மளை ஏதோ கலாய்க்கிறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்து எனக்கு ஒரு இண்டிவிஜுவல் விழா வேணும் தம்பி அப்படின்னு. உங்களுக்கு இண்டிவிஜுவல் விழா பண்ணி கொடுத்துடலாங்க, 2 மாடி மேலே வச்சு நீங்கள் உள்ளேயே இந்த மாடியில் போய்க்கலாம் வீட்டுக்கு அப்படின்னா. நான் சும்மா இருக்க முடியாமல் கிச்சனில் எனக்கு என்னெல்லாம் நீ பண்ணி தருவ, பெட்ரூமில் என்னெல்லாம் பண்ணி தருவேன்னா, உங்களுக்கு என்ன வேணுமோ பண்ணி தருவேன், யார் பண்ணி தருவா, எப்படி பண்ணி தருவேன்? உடனே அந்த எம்டிஏ கை காமிச்சு அவர் பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு. ஓகே, எவ்வளோப்பா பேமெண்ட் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அப்போ சொல்ல தெரியல, 9000 அப்படின்ச்சு.
<laughs>
ஓ ஓகே, அவ்வளோ காசு என்கிட்ட இல்லையே தம்பி அப்படின்னு. ஒன்றும் பரவாயில்ல, நகை இருந்தா கொடுத்துருங்க. அப்போ
பயங்கர தெளிவா இருக்காப்ல.
அப்பன்னா என்னன்னா, அவங்க வீட்டில் பேசும்போது அந்த குழந்தை கேட்டிருக்கு. அவங்க வீட்டில் ஏதோ ஒரு வீடு வாங்கியிருப்பாங்க, வீடோ ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ வாங்கும்போது பணம் பத்தலைன்னா நகையை வச்சு வாங்கலாம்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஸோ அதனோட இம்பேக்ட் அந்த குழந்தை நம்மகிட்ட சொல்லுது அது. ஸோ குழந்தைங்க முன்னாடி எல்லாத்தையும் அந்த பையனுக்கு 5 வயசு தான். ஸோ ஆக்சுவலாக சொல்லுவாங்க, ஒரு குழந்தையோட மூளை வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 5 வயசுக்குள்ள 75% ஆஃப் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை கிரகிச்சுக்குமா. ஸோ அப்போ அந்த பிஞ்சிலேயே முளைச்சிருச்சுன்றுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம என்ன பேசுகிறோங்கிறத பார்த்து பேசணும். 5 வயசுக்குள்ள மொத்தத்தையும் உள்வாங்கிரும் குழந்தை. இது குழந்தை தானே, இதுக்கு ஒன்றும் தெரியாதுன்னுலாம் நம்ம பேசிட முடியாது. ஸோ இது ரீசன்ட் எக்ஸாம்பிள். நான் இப்போ ஜஸ்ட் ஒரு 1 வீக் முன்னாடி நான் போகும்போது, ஸோ எனக்கு நான் அப்போ வந்து நான் கூப்பிட்டு அந்த எம்டி கிட்ட சொன்னேன், உங்களுக்கு ஒரு நல்ல மார்க்கெட்டிங் பர்சன் இருக்கான், ஜஸ்ட் ஃபாலோ பண்ணி விட்டுறாதீங்க, பிடிச்சி வச்சுக்கோங்க.
ம். Okay. Okay.
So அதனால குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து பெரிய மனிதர்களாக பாவித்து தான் எந்த விஷயத்தையுமே செய்யணும்.
Correct. Thank you so much ma'am. ரொம்ப டிஃபரெண்ட்டாவே இருந்துச்சு. Thank you very much.
Thank you.